வணக்க மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் கெய்ட் காயினில் இணைஞ்சு சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் நம்மளோட வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் மாதத்தில் என்னுடைய ஒட்டுமொத்த வருமானம் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சம்பாதிச்சிருக்கேன். அதை லைவாக நான் உங்களுக்கு ப்ரூஃபோட காமிக்க போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட KAIRAA KAIT காயினில் தொடர்ச்சியாக ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாளாக இன்றைக்கி நான் பயணிச்சிட்ருக்கேன். ஸோ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கும் நம்மளோட ஸ்டேக்கிங் ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னா நான் வாங்கி வச்ச கெய்ட் காயினுக்கு ரிவார்ட் காயினாக ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை ஈஸியாக விற்று என்னால் பணம் வாங்கிக்கவும் முடியுது. நம்ம டீமில் வர எல்லாருக்குமே ஏ டு இசட் தகவல் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கிரிப்டோனா என்னன்னு தெரியலனாலும் ஈஸியாக எல்லாமே கற்றுக்க முடியும். ஸோ உடனே எனக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா நிறைய பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT COIN பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இதை பற்றின ஏ டு இசட் தகவல் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் கெய்ட் காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி இன்னையிலேருந்து நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காமனான குரூப்போட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். WhatsApp community, Telegram channel, WhatsApp channel. So அது எல்லாத்துலேயும் தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ இன்றைக்குள்ள மேக்ஸிமம் ஜாயின் பண்ண முயற்சி பண்ணுங்கள். மினிமம் காயினாச்சும் வாங்கி வைங்க. மூவாயிரம் காயின் வாங்கி ஸ்டேக்கிங் போட்டிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ குறைஞ்சது பத்தாயிரம் காயின் போடுறவங்களுக்கு நல்ல ஒரு business, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அப்போ தான் வந்து business பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நான் ஆரம்பிக்கும்போது மூவாயிரம் காயின் ஆரம்பிச்சதுனால தான் ரொம்ப லேட்டாக வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ பத்தாயிரம் காயின் அப்போவே போட்டிருந்தேன்னா இந்நேரம் நான் இந்த business ஐ வேறு லெவலில் வந்து எடுத்துகிட்டு போயிருந்திருப்பேன். இந்நேரம் வேறு லெவலில் சம்பாரிச்சிருப்பேன். ஸோ எனக்கு அந்த டயத்தில் சொல்லி கொடுக்கல, சரிங்களா. நான் ஒன்றரை வருஷம் முன்னாடி இருந்து நான் இதில் இருக்கேன். பட் அந்தளவுக்கு ஏ டு இசட் நமக்கு தெரியாதனால தான் பொறுமையாக மூவ் பண்ணி வந்துட்டுருக்கேன்.
ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டதுனால கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு இதில் சம்பாதிச்சிட்ருக்கேன். ஸோ அதனால் சொல்கிறேன், கிடைச்ச வாய்ப்பை உடனே பயன்படுத்திக்கிங்க. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு இன்கம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நம்ம KAIT COIN பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகிட்டு நாலாவது வருஷத்தை வெற்றிகரமாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது காயின் வந்து சம்பாதிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்துட்டு நமக்கு மிகப்பெரிய ஒரு இன்கமாக இருக்குது. ஸோ நான் சம்பாதிக்கிறதுனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ லாஸ்ட்டு மந்த் டிசம்பர் மாதம் மட்டும் நாற்பதாயிரம் நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் ப்ரூஃபோட காமிக்க போகிறேன். ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏகப்பட்ட இன்கம் வந்து பார்க்குறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாங்கி வச்ச காயினுக்கு ரெகுலராக ஆர்ஓஎஸ் காயின் வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது டெய்லியுமே. ஸோ ரெஃபரல் மூலியமாக நமக்கு இன்கம் வாலெட்டில் இன்கம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. டோட்டல் ஏர்னிங்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சில்வர் அச்சீவராக இருக்கிறதுனால எனக்கு ஏடிஹெச்ஓசி அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா வாலெட் வந்து தனியாக வந்து இன்கம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய இன்கம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காயினை வாங்கி வச்சு ஸ்டேக்கிங் பண்ணி அதுக்கு இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும். இதில் எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஸோ இன்னொரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெஃபரல் மூலிமா நம்ம சம்பாதிக்கலாம். ஸோ ரெஃபரல் பண்ணுறது நமக்கு விருப்பம் இருக்குது, நமக்கு இந்த கம்பெனி பிடிச்சிருக்கு, நமக்கு இன்கம் அதிகமாக வேணும்னு நினச்சா ரெஃபரல் வந்து செய்யலாம். இது எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. ஸோ அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்கம் அதிகமாக கிடைக்கும். நம்ம கடந்த மாதத்தில் வந்து எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போது நம்ம கெயிட் ஸ்டேக்கிங் ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த மூணு கோடை டச் பண்ணிவிட்டு, ஸோ ஜஸ்ட்டு அதை டச் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இன்கம் வாலெட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கா? ஸோ அதை வந்து டச் பண்ணிவிட்டு சம்மரி டச் பண்ணோம்னா தினசரி நமக்கு எவ்வளோ இன்கம் ஆட் ஆகுதுங்கிறது ஏ டு இசட் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து ஜனவரி மந்தில் இருக்குது. நம்ம டிசம்பர் மந்த்துக்கு தள்ளிட்டு போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் மந்த்துக்கு வந்தாச்சு. ஸோ ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா இரநூத்தி அது மைனஸ் ஆனதை நம்ம விட்டுறலாம். நமக்கு இன்கம் ஃபார் கெயிட் அப்படின்னு சொல்லி வந்துருக்கும். லெவல் வைஸ் எல்லாம் வந்துட்டு நமக்கு ஆட் ஆயிருக்கா? ஸோ ஃபஸ்ட்டு செகண்ட் டிசம்பர் ரெண்டாம் தேதி அறுபது காயின் ஆட் ஆயிருக்கு. இதை நம்ம கால்குலேட்டரில் உங்களுக்கு கால்குலேட்டும் பண்ணி காமிச்சிடலாம். அறுபது ப்ளஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். டிசம்பர் ரெண்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும். ஸோ முப்பது இருபது அப்புறம் பார்த்தீங்கன்னா அது மைனஸ் ஆயிருக்கு விட்டுறலாம். நானூற்றி எண்பது எண்பது முந்நூறு இதெல்லாமே டோட்டல் பண்ணிக்கலாமா? இப்போ நம்ம அடுத்த பேஜ் போய் பார்க்கலாம். ஸோ முந்நூறு போட்டாச்சு. கீழே வந்துட்டு ஸோ அடுத்து நானூற்றி ஐம்பது காயினில் இருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காயின்ஸ் ஆட் ஆயிருக்கா? இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். அடுத்த பேஜ் வந்து போயிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பதுலேருந்து ஸோ டிசம்பர் ஒன்பதுல நிறைய காயின்ஸ் ஆட் ஆயிருக்கு. முப்பது முந்நூறு நாற்பது அறுபது இரநூத்தி நாற்பது ஐநூற்றி எழுபது இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் நூற்றி ஐம்பது முந்நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு இரநூத்தி பத்து அதுக்கப்புறம் தொண்ணூறு அதுக்கப்புறம் தொண்ணூறு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாலுலேருந்து டிசம்பர் பதினெட்டு வரைக்கும் ஆட் ஆயிருக்கு. முப்பது, ஸோ அப்புறம் அடுத்து மைனஸ் விட்டுறலாம். இருபது, அப்புறம் ஒரு நூற்றி எண்பது, அப்புறம் ஒரு நூ முப்பது, அதுக்கப்புறம் ஒரு நூற்றி இருபது, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் வந்து போய்க்கலாம். இங்கே டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஆட் ஆயிருக்கு. நானூறு காயின், அப்புறம் இருபது, அதுக்கப்புறம் ஒரு முப்பது, அப்புறம் ஒரு தொண்ணூறு, திரும்ப ஒரு தொண்ணூறு, அதுக்கப்புறம் ஒரு முப்பது, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் காயின் ஆட் ஆயிருக்கு. தொண்ணூறு காயின், அப்புறம் ஒரு தொண்ணூறு காயின், நூற்றி இருபது காயின், அப்புறம் ஒரு இருபது, அதுக்கப்புறம் ஐநூற்றி நாற்பது, அப்புறம் ஒரு நூற்றி இருபது காயின் ஆட் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் காயின் ஆட் ஆயிருக்கு. முப்பது காயின், அப்புறம் மைனஸ் இருக்கிறத விட்டுறலாம். எண்பது காயின், இரநூத்தி நாற்பது காயின், நூற்றி இருபது, அப்புறம் ஒரு தொண்ணூறு காயின், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். முப்பதாம் தேதியே வந்து நிறைய காயின்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. தொண்ணூறு காயின், அப்புறம் ஒரு திரும்ப தொண்ணூறு காயின், அப்புறம் ஐநூற்றி பத்து, அதுக்கப்புறம் தொண்ணூறு, திரும்ப தொண்ணூறு காயின், இதை வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ முப்பதாம் தேதியில் நிறைய காயின்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. இங்கே வந்து இரநூத்தி நாற்பது, திரும்ப ஒரு இரநூத்தி நாற்பது காயின், அப்புறம் தொண்ணூறு காயின், திரும்ப தொண்ணூறு. ஸோ நாலு முறை தொண்ணூறு காயின் ஆட் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வந்து நிறைய காயின்ஸ் நமக்கு ஆட் ஆயிருக்குது. இரநூத்தி நாற்பது, அப்புறம் ஒரு தொண்ணூறு, அதுக்கப்புறம் நூற்றி இருபது, அப்புறம் ஒரு எண்பது, அப்புறம் ஒரு நூற்றி இருபது, அப்புறம் ஒரு தொண்ணூறு, இதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு வந்து நமக்கு காயின்ஸ் வந்து நிறைய ஆட் ஆயிருக்கு. ஸோ மைனஸ் இருக்கிறத விட்டுறலாம். நூற்றி இருபது காயின் ஆட் ஆயிருக்கு, அப்புறம் ஒரு இரநூத்தி நாற்பது, அப்புறம் ஒரு நூற்றி இருபது, அப்புறம் ஒரு நூற்றி இருபது, திரும்ப ஒரு நூற்றி இருபது காயின் ஆட் ஆயிருக்கு. இதை வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ முப்பதாம் தேதி திரும்பவும் நிறைய காயின்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. நூற்றி இருபது காயின், அப்புறம் இரநூத்தி நாற்பது, அதுக்கப்புறம் ஒரு நூற்றி இருபது, திரும்ப ஒரு அறுநூத்தி அறுபது, அப்புறம் ஒரு எழுநூற்றி இருபது, அப்புறம் ஒரு தொண்ணூறு காயின். ஸோ இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் வந்து போய்க்கலாம். ஸோ முப்பதாம் முப்பத்தி ஒன்னே வந்து இன்னும் திரும்ப நிறைய காயின்ஸ் ஆட் ஆயிருக்கு. நூற்றி இருபது, அப்புறம் திரும்ப நூற்றி இருபது காயின், நூற்றி அறுபது காயின், திரும்ப ஒரு நூற்றி அறுபது, திரும்ப ஒரு இரநூறு, ஒரு திரும்ப இரநூறு காயின் ஆட் ஆயிருக்கு. இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ முப்பத்தி ஒன்று திரும்ப வந்து நிறைய ஆட் ஆயிருக்கு. இரநூறு காயின், ஸோ மைனஸ் விட்டுறலாம். தொண்ணூறு காயின், இரநூத்தி ஐம்பது காயின், தொண்ணூறு காயின், திரும்ப ஒரு தொண்ணூறு காயின், இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கடைசி முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து இரநூத்தி பத்து காயின், அதுக்கப்புறம் ஜனவரி. ஸோ இரநூத்தி பத்து. ஸோ டோட்டலாக இன்கம் வந்து நமக்கு கிடைச்சது டிசம்பர் மந்தில் பதினாலாயிரத்தி எழுபது காயின் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து எக்ஸ்சேஞ்சில் நம்ம இப்போ இன்றைக்கி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு பைசா போயிட்டுருக்கா. ஸோ பைங்கிறதுல வந்து போய்க்கலாம்.
பதினாலாயிரத்தி பதினாலாயிரத்தி எழுபது காயின். ஸோ இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதை மைனஸ் பண்ணிவிட்டு ஸோ அப்போ நம்ம பதினோராயிரத்தி ஐநூறு காயின் ஸ்டேக்கிங் பண்ணி வச்சுருக்கோமா, அதுக்கு ரெகுலராக ஆர்ஓஎஸ் காயின் ஆட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்போ பதினோராயிரத்தி ஐநூறு காயினுக்கு மந்த்லி நாலு பர்சன்டேஜ் அப்படின்னா நானூற்றி அறுபது காயின் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ நானூற்றி அறுபது ப்ளஸ் பதினாலாயிரத்தி எழுபது டோட்டலாக பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது காயின் டிசம்பர் மாதம் மட்டும் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ அப்போ அதனோட ஐ ஐஎன்ஆர் மதிப்பு என்னங்கிறத நம்ம கைரா எக்ஸ்சேஞ்சிலேயே போய் தெரிஞ்சுக்கலாமா? பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது காயின் வந்து நம்ம சம்பாதிச்சிருக்கோம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெட் டோட்டல் அமௌண்ட்டில் பாருங்கள் ஐஎன்ஆர்னு முப்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டு ரூபா நம்ம டிசம்பர் மாதம் சம்பாதிச்சிருக்கோம். ஸோ இதில் ஏதாச்சும் நான் வேலை செஞ்சேன்னா ஒன்றுமே இல்லை, நம்ம ஜஸ்ட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னாலே தெரியும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒரு அருமையான business வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைப்பை போட்டோம்னா மட்டும்தான் நாம் சம்பாதிக்க முடியும், நம்மளுடைய பொருளாதாரத்தையும் முன்னேற்றம் அடைய வைக்க முடியும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. தெரியாமல் இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு ஒரே மாதத்தில் நாற்பதாயிரம் சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை. லெவல் வைஸில் எங்கே யார் வந்து ஸ்டேக்கிங் பண்ணாலும் ரீஸ்டேக்கிங் பண்ணாலும் நமக்கு இன்கம் கிடைக்கிது. ஸோ அப்போது இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷமாக கம்பெனி போயிட்டுருக்கு. நமக்கு service twenty four into seven கிடைக்கிது. தமிழ்நாட்டில் பதினோரு இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. கேரளாவில் திருச்சூரில் ஆஃபீஸ் இருக்குது, ஆந்திராவில் சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஏ டு இசட் சப்போர்ட் கிடைக்குது அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து பண்ணணுமாங்கிறத நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னு நினச்சா உடனே இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ண ஆரம்பிங்க. ஸோ நீங்கள் பெரிய அளவில் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிசம்பர் மாதத்தில் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறத லைவாக ப்ரூஃபோட பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.